வணக்கம், என் பேர் ராஜேஷ். நம்ம தோட்டம் இங்கே கொழிஞ்சாம்பாறை பக்கத்தில் ஒரு 3 ஏக்கர் இருக்குது. தென்னை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். நான் கோயம்புத்தூரில் இருக்கேன். ஸோ எனக்கு இங்கேருந்து வந்துட்டு போகிறதுக்கு ஒரு 40 கிலோமீட்டர் ஆகுது. சோஷியல் மீடியா வழியாக நம்ம ஆட்டோமேஷன் தேடும்போது நயகராவை பார்த்தோம். இங்கே நாங்கள் ஃபஸ்ட்டு ஆள் வச்சு 3 ஏக்கருக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம். அதுக்கு வந்து எங்களுக்கு மாதத்துக்கு ரொம்ப செலவாகிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தடவையும் நம்ம இங்கே வந்து அந்த ஆள் கூட இருந்து தண்ணி பாய்க்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. அதனால் நம்ம சோஷியல் மீடியா வழியாக நம்ம நயகராவை பார்த்து கன்சல்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபீல்டு விசிட் பண்ணிவிட்டு நமக்கு ஒரு பிளான் கொடுத்தாங்க, கொட்டேஷன் கொடுத்தாங்க. அப்புறம் அதேமாதிரி க்ளீனாக நமக்கு இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்தாங்க. இந்த ஏரியாவுக்கு வந்து ஒரு 13 வேலை தேவைப்படும்னு சொன்னாங்க. ஏன்னா நம்ம ஊடு பயிராக போடுறதுனால எக்ஸ்ட்ராவாக வேல் போட்டிருக்கோம். அதனால் 13 வேல் போட்டு அவங்க செட்டப் பண்ணி பிளான் பண்ணி காமிச்சாங்க டீட்டெயில்டாக நமக்கு. அதுக்கப்புறம் நம்ம இன்ஸ்டலேஷன் பண்ணோம். சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போது ஒரு 1.5 வருஷமாக ஓடிட்டுருக்கு. அந்த டோட்டல் காஸ்ட் நமக்கு பயங்கர சேவிங்ஸ் லாங் டேர்மில். அதனால் இது ஒரு நல்ல இன்ஸ்டலேஷன் நம்ம ஃபார்முக்கு. லாஸ்ட் 1.5 இயர்ஸாக நம்ம நயகரா யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடிட்டுருக்கு. நமக்கு ஒரு போர் இருக்குது தோட்டத்தில், அதுதான் நம்ம இப்போ நயகரா யூனிட்டில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இன்னொரு கிணறு இருக்குது, அது ஒன்றும் கனெக்ட் பண்ணல நம்ம. அதனால் இப்போ நம்ம முன்னாடி வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே ஒரு ஆளை வச்சு நமக்கு ஃபுல்லாக பாய்க்க வேண்டியதாக இருக்குது. சில நேரம் பாய்க்க முடியாமல் 2 நாள் வந்து பாய்க்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ நமக்கு வந்து ஒரு 6 ஹவர்ஸ்லேயே டோட்டல் தோட்டமும் ட்ரிப் இரிகேஷன் மூலியமாக நயகரா வேல்ஸ் மூலியமாக கம்ப்ளீட்டாக இரிகேட் ஆகிடுது. எவ்ரி 4 டேஸ் ஒன்ஸ் நம்ம வந்து ரிமோட்டாக ஆப்ரேட் பண்ணிக்கிறோம். நம்ம ப்ரெஷர் டிரான்ஸ்மிட்டர் எல்லாம் போட்டிருக்கனால எவ்வளோ ப்ரெஷர் ஆப்ரேட் ஆகுது, என்ன ஏது, ஹை ப்ரெஷர் லோ ப்ரெஷர் எல்லாமே காமிக்குது. எந்த லீக்கேஜ்னாலும் நம்ம பார்த்துக்கலாம். நயகரா ஆப் வந்து பயங்கர யூசர் ஃப்ரெண்ட்லி நமக்கு. அதில் நிறைய இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்கிது. அதுலேருந்து நமக்கு எவ்வளோ ஃபேஸில் எவ்வளோ வோல்டேஜ் இருக்குது எவ்ரி ஃபேஸ்லையும். நம்ம ரிமோட்டாக ஆப்ரேட் பண்ணாலும் நம்ம ஃபார்ம்லேருந்து ஆப்ரேட் பண்ணுற மாதிரி எல்லா பராமீட்டர்ஸும் அதில் நமக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. சர்வீஸ் வந்து நமக்கு டாப் நாச்சாக இருக்குது. எப்போ கால் பண்ணாலும் நமக்கு ரிமோட்டாகவும் ஃபீல்டு விசிட் வந்து நமக்கு எதாவது ப்ராப்ளம் சால்வ் பண்ணி தராங்க. இப்போ வந்து நமக்கு 13 வேல் போட்டிருக்கோம் நம்ம தோட்டத்தில். அதனால் இப்போ ஊடு பயிராக இப்போ வந்து நம்ம பாக்கும் எலுமிச்சையும் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கும் அவங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணி ப்ரோக்ராமிங்லாம் மாற்றி கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஆப்பை வந்து பயங்கர யூசர் ஃப்ரெண்ட்லி. ஏதாவது நம்மளுக்கு டைமிங் மாற்றணும், தண்ணி அதிகமாக பாய்ச்சணும், கம்மியாக பாய்ச்சணும், நம்ம ப்ரோக்ராம் செட்டிங்ஸில் போய்ட்டு டைமர் மோடில் போய்ட்டு நமக்கு என்ன டைமிங் மாறணுமோ மாற்றிக்கலாம். அதே மாதிரி இங்கே இரிகேஷன் அண்ட் ஃபெர்டிகேஷனில் போய்ட்டு எந்த ப்ரோக்ராம் வேணுமோ செலக்ட் பண்ணிவிட்டு எந்த வேல்யூக்கு வேணுமோ அந்த வேல்யூக்கு வந்து நம்ம இரிகேஷன் டைமிங் மாற்றிட்டு சென்டு கொடுத்தா அதை டைமிங் மாறிடும் இரிகேஷனுக்கு. இங்கே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் எவ்வளோ நேரம் செட் பண்ணியிருக்கோம், எவ்வளோ நேரம் ஓடி இருக்குது, இப்போது மிச்ச நேரம் எவ்வளோன்னு நமக்கு கிளியராக தெரிஞ்சிடும். எவ்வளோ ப்ரெஷரில் இருக்குது, மோட்டர் ஓடுது, எவ்வளோ ஆம்ஸு, வோல்டேஜ், ஃபேஸ் எல்லாமே இதில் கிளியராக வந்துடும். கஸ்டமர் சர்வீஸ் வந்து நேரில் வந்து நமக்கு எல்லா ப்ராப்ளம்ஸும் எந்த இதுனாலும் சால்வ் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ இருக்கிற விவசாயிகள் நான் வந்து எல்லாம் சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னா, நம்ம இந்த டெக்னாலஜியை அடாப்ட் பண்ணணும். நம்மளோட ஃபார்ம்ஸில் டெக்னாலஜி அடாப்ட் பண்ணி அது கூட நம்ம ஃபார்ம்ஸை கொண்டு வந்தால் தான் அது ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு லாபம்.